திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான. இலகு முலைவிலை அசடிகள் கசடிகள் கலைகள் பலவரி தெருளிகள் மருளிகள் எயிறு கடிபடு முதடிகள் பதடிகள் எவரோடும் இனிய நயமொழி பழகிகள் அழகிகள் மடையர் பொருள் பெற மருவிகள் சருவிகள் யமனு மிகையென வழிதரு மொழிதரும் விழிவாளால் உலகமிடர் செய்யும் நடலிகள் மடலிகள் சிலுகு சிலரோடு புகலிகள் இகலிகள் உறவு சொலவல துரகிகள் விரகிகள் பிறை போலே உகிர்கை குறியீடு கமுகிகள் சமுகிகள் பகடியிடவல கபடிகள் முகடிகள் உணர்வு கெடும் வகை பருவிகள் உருவிகள் உறவாமோ அலகை புடைபட வருவன பொருவன கலக கன நிறை நகுவன தகுவன அசுரர் தசை வழி நிமிர்வன திமிர்வன பொடியாடி அலரி குடதிசை யடைவன குடைவன தரும வனிதையும் மகிழ்வன புகழ்வன அகில புவனமும் அரகர கரவன அமர்வேள்வி திலகனுதல் உமை பணிவரு சயமகள் கலையின் நடமிட வெறி விரி முடியினர் திரள்பல் உயிர் உடல் குவடுகள் என நடமயிலேறி சிறிது பொழுதினிலையில் விடுகுரு பர அறிவு நெறி உலக ஆறுமுக இறையவ திரிசிரகிரி அயல் வயலியில் இனிதுரை பெருமாளே.